உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும், ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் பிப்ரவரி 2022 போர் ஆரம்பிச்சிச்சு. இதுவரையிலும் தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. ட்ரம்ப் என்ன சொன்னார்னா, 24 மணி நேரத்துக்குள்ளே நான் குடியரசுத் தலைவராக வந்த பின்பு இந்த சண்டையை நிறுத்துவேன்னாரு. இப்போது ஒரு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு, இன்னும் நிறுத்தவில்லை. அதனால் நாளைக்கு ஒரு மீட்டிங், செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு சவுதி அரேபியாவில் ஒரு மீட்டிங் நடத்துகிறாங்க. அந்த மீட்டிங் யார் போக போகிறாங்க அப்படின்னு சொன்னால், ரஷ்யாவினுடைய பிரதிநிதியாக அதனுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் செர்கி லாவ்ரோவ், புட்டினுடைய க்ளோஸ் எய்ட் உஷாகோவ், இந்த ரெண்டு பேரும் கலந்துக்கிறாங்க. அமெரிக்காவினுடைய சார்பில் வந்து செக்ரட்டரி ஆஃப் ஸ்டேட்ஸ் ரூபியோ கலந்துக்கிறாரு, மைக் வால்ஸ் அவர் கலந்துக்கிறார். அவர் யாருன்னா national security adviser of USA. இந்த ரெண்டு பேருமே கலந்துக்கிறாங்க. ஆனால் இதில் முக்கியமான நாடு உக்ரைன், அதனுடைய பிரதிநிதிகள் யாரும் கலந்து கொள்ளல. இந்த கூட்டத்திற்கு அவர்களை அழைக்கவே இல்லை. அதை விட இன்னொரு முக்கியமான ஒரு ஷாக்கிங் விஷயம் இதில் என்னென்னா, ஐரோப்பிய நாடுகள் அவர்களையும் அழைக்கலை, நேட்டோ நாடுகளுடைய பிரதிநிதிகள் யாருமே இல்லை. நேட்டோவுடைய தலைவர் USA மட்டும் ஒரு பிக் பிரதர் ஆட்டிடியூடோட செயல்படுகின்றார்கள். இது வந்து ஐரோப்பிய தலைவர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி. நாளைக்கு வந்து சவுதி அரேபியாவில் மீட்டிங் நடக்க போகுது. அதனால் இன்றைக்கு பாரிஸில் பிரான்சினுடைய அதிபர் எமானுவேல் மேக்ரான் அவர்கள் ஐரோப்பிய நாட்டினுடைய தலைவர்களை வைத்து ஒரு கூட்டத்தை இப்போ நடத்துகிறார். இந்த கூட்டத்தினுடைய முக்கிய முடிவுகள் என்னவாக இருக்கும் அப்படின்னு நான் சொல்கிறேன். இன்னும் அந்த கூட்டம் முடிஞ்சு நிறைவேறவில்லை. இதில் ஐரோப்பிய நாடுகள் இந்த அமைதி பேச்சுவார்த்தையில் கலந்து கொள்ள வேண்டும், உக்ரைன் நாட்டை இந்த அமைதி பேச்சுவார்த்தைக்கு அழைக்க வேண்டும், நாங்கள் இல்லாமல் இந்த அமைதி பேச்சுவார்த்தை நடக்கக்கூடாது, அமைதியான ஒரு தீர்வு ஏற்பட வேண்டும் என்று சொன்னால் சம்பந்தப்பட்ட அனைத்து நாடுகளும் இதில் கலந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத வலியுறுத்த போகிறாங்க. அடுத்து இன்னொன்று டிஸ்கஸ் பண்ண போகிறாங்க. ஐரோப்பாவிற்கு என்று ஐரோப்பியன் ஆர்மி, அதாவது யூரோப்பியன் ஆர்மி, ஸ்பெஷல் ஆர்மி ஒன்று நம்ம ஏற்படுத்த வேண்டும். ஏன்னா ட்ரம்ப் சொல்லிட்டார், உங்களுடைய பாதுகாப்பை நீங்கள் தான் பார்த்துக்கணும், அமெரிக்கா வந்து வராது, அமெரிக்கா வந்து செலவு பண்ணாது, அதனால் உங்களுடைய ஜிடிபியில் 5% டிஃபென்ஸ்க்காக ஒதுக்குங்க அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் சொல்கிறார். அதே மாதிரி ஐரோப்பிய நாடுகளும் 2.5% அளவுக்கு இப்போ வந்து ஸ்பெண்ட் பண்ணுறாங்க டிஃபென்ஸுக்காக ஜிடிபியிலேருந்து. ஜிடிபி அப்படின்னா கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்ட், அதாவது மொத்த உள்நாட்டு உற்பத்தி, அதில் 5% பாதுகாப்பிற்காக செலவிடப்பட வேண்டும் என்று ட்ரம்ப் சொல்லியிருக்காரு. ஏற்கனவே ஐரோப்பா வந்து பொருளாதார நெருக்கடியில் வந்து சிக்கி தவித்து கொண்டிருக்கிறது. இந்த சமயத்தில் வந்து 5% ஜிடிபி வந்து டிஃபென்ஸுக்கு ஸ்பெண்ட் பண்ணுறது அப்படிங்கிறது நடைமுறையில் சாத்தியமில்லை. போக போகத்தான் தெரியும். இன்றைக்கு வந்து கெய்ர் ஸ்டாமர், அவர் தான் யூகேனுடைய பிரைம் மினிஸ்டர், உங்களுக்கெல்லாம் தெரியும். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, உக்ரைனுக்கு வந்து பாதுகாப்பு படை, அதாவது யூஎன் பீஸ் கீப்பிங் ஃபோர்ஸ்னு சொல்லுவாங்க இல்லையா, அதாவது அமைதி படையாக நாங்கள் வந்து யூகேலிருந்து எங்களுடைய வீரர்களை அனுப்ப தயங்க மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்கார். அதே மாதிரி ஸ்வீடன் நாட்டினுடைய அதிபரும் சொல்லியிருக்கார். இப்படி ஐரோப்பிய நாட்டினுடைய தலைவர்கள் எல்லாருமே உக்ரைனுக்கு வந்து சமாதான உடன்படிக்கை ஏற்படுகின்ற பொழுது அது நிரந்தரமாக இருக்க வேண்டும் என்பதற்காக இவங்கெல்லாம் ஒரு பீஸ் கீப்பிங் ஃபோர்ஸை அனுப்புகிறேன்னு சொல்லியிருக்காங்க. இது சம்பந்தமாக டொனால்ட் ட்ரம்ப் ஏற்கனவே சொல்லிட்டாரு, நான் வந்து அனுப்ப மாட்டேன், அமெரிக்காவினுடைய ஒரு இராணுவ வீரர் கூட உக்ரைன் போக மாட்டாங்க, எல்லாமே நீங்கள் தான் பார்த்துக்கணும் அப்படின்னு சொன்னதுனால ஜெலன்ஸ்கி என்ன சொல்லியிருக்காருன்னா, ஐரோப்பாவினுடைய பாதுகாப்பு நம்முடைய கையில் தான் இருக்குது, ஐரோப்பாவினுடைய தலைவர்கள் கையில் தான் இருக்குது, அது சம்பந்தமான முடிவுகளை எடுக்க வேண்டியது ஐரோப்பாவினுடைய தலைவர்கள், இது வந்து வேறு எந்த நாட்டிலிருந்தும் நமக்கு வர தேவையில்லை அப்படின்னு சொல்லி மறைமுகமாக அமெரிக்காவை தாக்கியிருக்கார். அதே மாதிரி ரேர் எர்த்துன்னு சொல்லுவாங்க, அந்த ரேர் எர்த்ஸ் மொத்தம் வந்து 17 இருக்குது. அது உக்ரைனில் தான் அதிகமான அளவில் கிடைக்கின்றது. அதில் 50% அமெரிக்காவிற்கு கொடுக்கணும், நாங்கள் இதுவரையிலும் பல பில்லியன் டாலர்ஸ் செலவு பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் கேட்டதுக்கு ஜெலன்ஸ்கி சொல்லிட்டாரு, நான் வந்து இப்பொழுது எந்த ரேர் எர்த் மினரல்ஸ் இதை நான் வந்து அமெரிக்காவிற்கு கொடுக்க முடியாது, எனக்கு வந்து செக்யூரிட்டி கேரண்டி வேணும், நான் வந்து நேட்டோவில் சேரணும், அது மாதிரி ரஷ்யா மீண்டும் தாக்கக்கூடாது, இப்பொழுது 20% உக்ரைன் பகுதிகளை ரஷ்யா ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காங்க, அதிலிருந்து அவர்கள் வெளியேற வேண்டும் அப்படிங்கிறது தான் ஜெலன்ஸ்கியோட கோரிக்கை. இதுவரை 46,000 வீரர்கள் கொல்லப்பட்டு விட்டார்கள், 3 லட்சம் வீரர்கள் காயமடைந்திருக்கிறார்கள், பல லட்ச கோடிகள் மதிப்புள்ள சொத்துக்கள் அழிக்கப்பட்டிருக்கின்றன, கட்டிடங்கள் தரைமட்டமாக்கப்பட்டிருக்கின்றன அப்படின்னு சொல்லி ஜெலன்ஸ்கி சொல்லியிருக்காரு. இப்போ பார்த்தீங்கன்னா நேற்று ரஷ்யாவினுடைய அட்டாக்கில் அந்த பவர் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எல்லாமே போயிடுச்சு. இதனால் வந்து குளிர்காலத்தில் உக்ரைனியன் மக்கள் வந்து ரொம்பவும் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த சமயத்தில் சவுதி அரேபியாவில் வந்து பேச்சுவார்த்தை, அதில் முக்கியமான நாடான உக்ரைனை விட்டுட்டார் ட்ரம்ப். இப்படி இருக்கிற சூழ்நிலையில் ஒரே பதட்டமாகவும் அதிர்ச்சியாகவும் இருக்கிறது. இந்த சமயத்தில் நேற்று வந்து US secretary of state Rubio வந்து பெஞ்சமின் நேத்தானியாவை மீட் பண்ணியிருக்கார். இருவரும் பேசி முடிச்சுட்டு ஒரு ப்ரெஸ் மீட் பண்ணுறாங்க. ப்ரெஸ்ஸை மீட் பண்ணுறப்போ அதில் பெஞ்சமின் நேத்தானியா என்ன சொல்கிறாருன்னா, இதுவரை எங்களுடைய குறிக்கோள்கள், அதாவது ஈரான் மீது நாங்கள் வைத்திருக்கின்ற குறிக்கோள்களை நிறைவேற்றுவோம். என்ன சொல்கிறாருன்னா, ஈரான் இன்னும் அட்டாக் பண்ணாமல் இருக்கிறோம், அந்த நியூக்ளியர் இன்ஸ்டாலேஷன்ஸ் எல்லாம் அட்டாக் பண்ணாமல் இருக்கிறோம், அதை ட்ரம்ப் அவர்களுடைய உதவியால் எங்களுடைய அந்த இலக்கை நாங்கள் அடைவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது வந்து இன்டைரக்டாக வந்து ஈரானுக்கு ஒரு த்ரெட்டன் பண்ணுற மாதிரி தான் அது. அதே சமயத்தில் ரூபியோ என்ன சொல்லியிருக்காருன்னா, ஹமாஸ் முற்றிலுமாக ஒழிக்கப்பட வேண்டும், காசா பகுதியில் வந்து அவர்கள் எந்த நிர்வாக பொறுப்பிலுமோ அல்லது பாதுகாப்பு பொறுப்பிலுமோ இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆப்ரஹாம் அக்கார்டு அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த ஆப்ரஹாம் அக்கார்டை வந்து மறுபடியும் ஸ்ட்ரெங்தன் பண்ணுங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. என்ன ஆப்ரஹாம் அக்கார்டு அப்படின்னா, இஸ்ரேலுக்கும் அரபு நாடுகளுக்கு இடையே உள்ள அந்த வெளியுறவு கொள்கை மற்றும் அவர்களிடையே இருக்கின்ற நட்பை பலப்படுத்துவது, மற்ற அரபு நாடுகளுடைய தூதரகத்தை ஜெருசலத்தில் கொண்டு வந்து வைக்கிறது, இது வந்து ஆப்ரஹாம் அக்கார்டினுடைய ஒரு சில முக்கியமான ஷரத்துக்கள். அதையும் வந்து இம்ப்ளிமெண்ட் செய்வதற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். இப்படி ஒரு சூழ்நிலையில் உலகமெங்கும் அமைதி இல்லாத ஒரு நிலைமை காணப்படுகின்றது. அமெரிக்காவினுடைய வெளியுறவு கொள்கை டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் வந்த உடனே அப்படியே வந்து உல்டாவை மாறிடுச்சு, தலைகீழாக மாறிடுச்சு, யூட்டர்ன் அடிச்சிட்டார். எப்பொழுதுமே அமெரிக்காவினுடைய வெளியுறவு கொள்கை என்னென்னா ரஷ்யாவினுடைய எதிர்ப்பு தான். ரஷ்ய எதிர்ப்பு கொள்கை தான் அமெரிக்காவினுடைய வெளியுறவு கொள்கை. சைனா எப்போவுமே ஒரு பார்ட்னராக இருக்கும். அப்பப்போ சைனாவோட பொருளாதார போட்டி அப்படின்னு சொல்லி அது ஒரு பக்கம் நடந்துகிட்ருக்கும். ஆனால் யார் ஆதிக்கம் செலுத்துவது அப்படிங்கிறதுல அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் தான். டொனால்ட் ட்ரம்ப் வந்த உடனே புட்டின் வந்து ரொம்ப உற்சாகமாயிட்டார். நேற்று என்ன சொல்லியிருக்காருன்னா, அமெரிக்காவும் ரஷ்யாவும் பிப்ரவரி 22க்கு முன்னாடி, அதாவது பிப்ரவரி 2022க்கு முன்னாடி எப்படி இருந்ததோ அது போன்ற உறவு மீண்டும் ஏற்படும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. இதிலிருந்து என்ன தெரியுது அப்படின்னா, அமெரிக்காவினுடைய வெளியுறவு கொள்கை மாறிவிட்டது. இதை இப்போ இருக்கிற ஒரு சில கிரிட்டிக்ஸ் இதை அப்படியே நிக்சனுடைய ஃபாரின் பாலிசி மாதிரி கம்பேர் பண்ணுறாங்க. அப்போ வந்து மேட்மேன் பாலிசின்னு சொல்லுவாங்க இந்த ஃபாரின் அப்ரோச்சை. மேட்மேன் பாலிசின்னு என்னென்னா, எதிரி நாட்டுக்கோ நட்பு நாட்டுக்கோ அமெரிக்கா என்ன செய்ய போகிறாங்க அப்படிங்கிறது தெரியாது. அன்பிரடிக்டபிள், எதையுமே தீர்மானிக்க முடியாது. ஒரு சர்ப்ரைஸ் எலிமெண்ட் எப்பொழுதுமே இருந்துகிட்டு இருக்கும். அதுதான் வந்து மேட்மேன் பாலிசி அப்படின்னு சொல்லி இந்த எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாம் வந்து ஒரு ஸ்லாங்காக சொல்லுவாங்க. அந்த மாதிரி பாலிசி தான் இப்போ இருக்கிற மாதிரி தெரியுது. டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் எடுத்தாருன்னா ஒரு மாதிரி எக்ஸ்ட்ரீம் டெசிஷன் எடுக்கிறாரு, ஒன் மேன் டெசிஷன். அதற்கு தகுந்தாற்போல் அவர்களுடைய கேபினெட் அவருடைய லைனை, அவருடைய பாலிசியை பின்பற்றி அவர்களும் பேசி கொண்டிருக்கின்றார்கள். இந்த ஒரு நிலைமையில் இப்போது நம்முடைய பிரதம மந்திரி அவர்கள் அங்கே போயிட்டு வந்துட்டார். அடுத்து இன்னும் ஒரு சில மாதங்களில் என்ன டேரிஃப் வந்து அமெரிக்கா விதிக்கப் போகிறது என்று தெரியவில்லை. இப்படி ஒரு அன்பிரடிக்டபிள் சுச்சுவேஷன் தான் இருக்குது. அந்த ஃபாரின் பாலிசி எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் எக்கனாமிக் பாலிசியும் இருக்குது. இந்த நாடுகளுடைய பொருளாதார கொள்கைகள் மாறுகின்ற பொழுது இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 70% நாடுகள் பாதிக்கப்படும். குறிப்பிடும்படியாக நம்முடைய நாடு, the developing countries, under developed countries like African countries, இந்த மாதிரி நாடுகள் வந்து அதிக அளவில் பாதிக்கப்படும். எனவே உலக பொருளாதாரம் நன்றாக இருக்க வேண்டும். அமைதியான தீர்வு மிடில் ஈஸ்டாக இருந்தாலும் சரி, உக்ரைனாக இருந்தாலும் சரி, அது அமைதியான முறையில் தீர்க்கப்பட்டால் எந்த பிரச்சனையும் இல்லாமல் மக்கள் நிம்மதியாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ முடியும்.